வணக்கம் ஜேஎஸ்எம் எம் நியூஸ் செய்திகளை அன்னைக்கே நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரெக்ஷன் கொடுத்துருந்தேன் அதை லெட்டரை ஃபாலோ பண்ணுங்க மெயினா வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன் செவன் ஓ கிளாக் மேலே கஸ்டடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்பெஷல் டீம்ஸ் யாரை செக்யூர் பண்ணாலும் இந்த ஏசியோட நாலேஜ் இல்லாமல் செக்யூர் பண்ணக்கூடாது அந்த டிஎஸ்பி ஆர் சஸ்பெண்டட் ஆல் தி போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் கான்ஸ்டபிள் அரஸ்டட் நீங்க எல்லாமே பாத்துருக்கீங்க கோயிங் டூ சிபிஐ இந்த நேரத்தில் பிசிக்கல் அபியூஸ் அகென்ஸ்ட் எனிபடி இருக்கக்கூடாது அதை என்சூர் பண்ணுங்க ஸ்பெஷல் டீம்ஸ் வந்து ஷுட் ஃபங்க்ஷன் அண்டர் தி நீட் பே ஏதாவது ஒரு கேஸ் ஸ்பெஷல் டீம் அதுக்கு வந்து வந்து கண்டுபிடிக்க போடணும் அதர்வைஸ் அவங்க ரொட்டீன் தான் பார்க்கணும் டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் பி ஸ்பெஷல் டீம் யாரும் எங்கேயும் போக முடியாது லெட் கோ அண்ட் ஒர்க் ஏதாவது ஒரு கேஸ் நீங்க ஒரு ப்ரொசீடிங் போடணும் ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கன்ஸ்ட் பண்ணுங்க இது வரைக்கும் அன் ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க ஏதாவது கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க அதே மாதிரி அவங்க யார செக்யூர் பண்றாங்க யார இன்டராக் பண்றாங்க என்ன செய்யறாங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க எல்லாமே ஏசிஸோட தான் நடக்கணும் ஏசி ஷால் பி ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி திங் இன் ஹிஸ் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி இல்ல கஸ்டடின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் பி அவைலபிள் தி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி எல்டர்லி பீப்புள் உமன் சில்ட்ரன் இவங்க எப்பவுமே வந்து ஆப்டர் சன்செட் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க வேற ரொம்ப எமர்ஜென்சி வேற வழி இல்லைன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வைங்க டிபெண்டிங் ஆன் தியர் ஹெல்த் கண்டிஷன் ட்ரங்க் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க போலீஸ் கூட தகராறு பண்றான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க பப்ளிக் யாராவது பிடிச்சி அடிச்சு பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க எல்லாத்தையும் டைரக்டா ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க யாருமே உங்களை டிடக்ஷன் ரிகவரி எதுவும் கேட்கறதே இல்ல அதனால வந்து டோன் கான்சென்ட்ரேட் ஆன் ரிகவரி டிடக்ஷன் வந்து சயின்டிபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேரத்தையே சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பதத்தட்டுல இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ யூ டோன்ட் இன்டர்ஜ் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்திருப்பீங்க ஸோ ஆக்ட் அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கே கொண்டே வர வேண்டாம் எல்லா கேஸ் எல்லா கேஸ்லயும் நீங்க அரஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா பார்ட்டி ஒன் ஏ கொடுத்துருக்கணும் ஒன் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎன்எஸ்எஸ் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் லாயரோட அப்பியர் ஆனா அப்பியர் வித் லாயர் அதை பத்தி ஒன்னும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒர்க்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சிட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்டுக்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல கொண்டு போய் அட்மிட் போடுங்க ட்ரங்க் அண்ட் டிரைவிங்ல போலீஸ் தகராறு பண்றாங்க அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம மாதிரி அக்யூஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணுங்க தெளிவா நேற்றுக்கு முந்தைய நேரத்துக்கு மீட்டிங்ல சொன்ன ஃபாலோ பண்ணுங்க அதுல எந்த விதமான மாற்று கருத்து